விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிய சந்தர்ப்பங்களாக இந்த வாரகாலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பதாலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுவதால் அபரிவிதமான நல்லபல சுபவிசேஷங்கள் இந்த காலகட்டத்தில் தங்குதடையில்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. பெரியோர்களின் மூத்தவர்களின் ஆலோசனைகள் மிகச்சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைப்பதால் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் தடைதாமதங்களில்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது. உறவுமுறைகளில் ஏற்பட்ட மசனியால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், காயங்கள், விபத்துக்கள் இந்த வாரத்தில் தவிர்க்கப்படும். வருகின்ற 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக குறைந்துவிடும். அதன் பிறகு சொந்த தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்திலிருப்பவர்கள் என அனைவருக்கும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் வயதானவர்களுக்கு கூட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் கோவிலுக்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான வளர்ச்சிகளும் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்று ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். நமது சேனலில் மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.